தென்னிந்திய சினிமாவில் நைன்டிஸ்ல முன்னணி நடிகையா வலம் வந்த ஆக்ட்ரஸ்ல சங்கவியும் ஒருத்தவங்க. இவங்க விஜயோட விஷ்ணு, கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. sangavi தெலுங்கு, தமிழ் அண்ட் கன்னட மொழிகள்ல நடிச்சு தனக்குன்னு ஒரு தனித்துவமான அடையாளத்தை உருவாக்குனாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷ திரையுலக வாழ்க்கையில எண்பதுக்கும் அதிகமான படங்களை நடிச்சு வெள்ளித்திரையில தன்னோட முத்திரையை பதிச்சாங்க. பல ஹீரோயின்ஸ் மாதிரி சங்கவிக்கு கதாநாயகி வாய்ப்புகள் படிப்படியா குறைஞ்சிட்டு இருந்தது. அதனால டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வெங்கடேஷ் அப்படிங்கிற ஐடி ஊழியரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து விலகி இருந்த sangavi ரொம்ப பெரிய கேப்க்கு அப்புறமா டூ தௌசண்ட் நைன்டீன்ல கொளஞ்சி அப்படின்ற தமிழ் படத்துல நடிச்சிருந்தாங்க. திரையுலகில இருந்து விலகி இருந்தாலும் jabardasth உட்பட பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல ஜட்ஜா கலந்துட்டு இருக்காங்க ஆக்ட்ரஸ் sangavi. அது மட்டும் இல்லாம சோஷியல் மீடியாலையும் ஆக்டிவா இருப்பாங்க. தன்னோட பொண்ணு அண்ட் ஹஸ்பண்ட் கூட இருக்கிற போட்டோஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போட்டோஸ்ல ஆக்டர் சங்கவியோட பொண்ணை பார்த்த நெட்டிசன்கள் சங்கவிக்கு இவ்வளோ பெரிய பொண்ணு இருக்காங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகி பல வருஷமா சங்கவிக்கு குழந்தை இல்லாம இருந்த நிலையில டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருந்தது. அப்ப சங்கவிக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு அப்படிங்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம். தன்னோட பொண்ணுக்கு சான்வி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.